ஜனநாயகன் எவ்வளோ பெரிய கேப்பு, எவ்வளோ பெரிய கேப்பு. நான் கிட்டத்தட்ட வெளியூர் போனப்போ நினச்சேன், சரி ஓகே ஒரு பத்தொம்பதாம் தேதி ஒரு நல்ல முடிவு வந்துடும், இருபத்தி மூணாந்தேதி படம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனாலுமே அப்படியே தள்ளி தள்ளி போய் அந்த கேஸ் நடக்குது, இந்த கேஸ் நடக்குது, அது பிரச்சனையாக இருக்குது, இது பிரச்சனையாக இருக்குது, அப்புறம் மறுத்தணிக்கைக்கு திருப்பி அனுப்பணும், ஹைகோர்ட் அப்பீலை நாங்கள் மதிக்கலை, இல்லை நாங்கள் திருப்பி கேஸ் போடலை அப்படின்னு மாறி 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 போய்கிட்டே இருக்குது. தளபதி விஜயோடைய படம் அப்படின்னாவே யங்ஸ்டர்ஸ்க்கு மிகப்பெரிய உற்சாகம், நிறைய பேர் பார்ப்பாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. பாடலாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு அது அதுக்கு ஒரு தனி ஸ்டைல் வச்சு எல்லாரையும் கவரும் வகையில் ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்காப்புல. ஜனநாயகன் படம் வந்து ஆல்ரெடி நம்ம பேசுனது அது வந்து ஒரு படத்துடைய ரீமேக்கு, பகவந்த் கேஸோட ரீமேக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். பட் அதுக்கு ஒரு vijay ரசிகர் ஒருத்தர் வந்து பதில் போட்டிருந்தார். என்னென்னா, ஏ அவர் என்ன படத்தை ரீமேக் பண்ணால் உனக்கு என்ன, நாங்கள் எது வேணாலும் பார்ப்போம் அப்படின்னு இருந்தார். ஓகே, நல்ல விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்ல. அதுதான் ரசிகர்கள் செய்யணும், அதுதான் கரெக்டான ரசிகர்கள் பக்காவாக செய்கிறாங்க, இருக்கட்டும். ஆனால் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது ஒரு ஹைப்பு க்ரியேட் ஆகும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் அந்த ஒரு நவம்பர் மாதம், நவம்பர் மாதத்துலேருந்து வச்சுக்கோங்க, நவம்பர் மாதத்துலேருந்து அப்படியே நம்ம ஜனநாயகன் பற்றி நிறையா பேசி பேசி இந்த படம் வரப்போகுது, இந்த படம் வரப்போகுது, அது இருக்குது, இது இருக்குது, இந்த படத்தில் வந்து இந்த நடிச்சிருக்காங்க அப்படின்லாம் சொல்லும்போது கரெக்டாக வந்து ஒரு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அந்த ட்ரெய்லரையும் சாங்கையும் ரிலீஸ் பண்ணி ஆடியோ லான்ச் மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க. பிரம்மாண்டமாக நடத்துனதுக்கப்புறம் ஓகே இந்த படம் ஜனவரி ஒம்பது தெறிக்க விடுறோம் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஜனவரி ஒம்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜனவரி ஒம்பது கூட இல்லை, அதுக்கு முன்னாடியே வந்து டப்புன்னு சென்சார் சென்ட்ரல் போர்டு ஃபிலிம் சென்சார்லேருந்து இல்லை இல்லை நாங்கள் மறுபடியும் மறுத்தணிக்கைக்கு சொல்லியிருக்கோம், இன்னும் அந்த ரிசல்ட் வரல அப்படின்னாங்க. ரிசல்ட் வரலையா, சரி தளபதி படம் நாலு நாளில் வந்துடும், அஞ்சு நாளில் வந்துடும் அப்படின்ட்டு அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்த்தா சி நான் வந்து எனக்கு நடந்த சில ஆக்டிவிட்டீஸ், அதாவது தளபதி அவர்கள் வந்து செய்த சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பிடிக்கல, பொலிட்டிக்கலாக, அப்புறம் இந்த மாதிரி பேசுகிற விதம், அந்த மாதிரி இருக்கிற விஷயம் பிடிக்கல அப்படிங்கிறதுனால நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். பட் அதையே வந்து ரசிகர்களிடம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏய் நீ யாரா அதை சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் சொன்னேன், படம் வர்றது அப்படிங்கிறது யாருமே தடுக்கக்கூடாது. சரி, ஒரு படம் வந்து திரைப்படம்ங்கிறது மக்களுக்காக, மக்களோட ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, அந்த படத்தை யாரும் தடுக்கக்கூடாது. இந்த படத்தை தடுத்தது எனக்கே ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி டவுன் ஆச்சு. ஒன்பதாம் தேதி வரும்னு நினச்சது பத்துன்னாங்க. அப்புறம் பத்து இல்லை சார் கஷ்டம்னாங்க. அப்புறம் பத்துக்கு அப்புறம் ஒருவேளை பதினாலு பதினஞ்சு ரிலீஸ் பண்ணாங்க. பதினாலு பதினஞ்சு ரிலீஸ் ஆனால் ஓகே ரிலீஸ் ஆகலை அப்படின்னப்ப இப்போது இன்னும் ரெண்டு படங்கள்லாம் வந்து டிடிடி படம்லாம் வந்து பயங்கர அமோக வெற்றி ஆகிடுச்சு. ஸோ இது ரிலீஸ் ஆகாத நேரத்தில் சில விஷயங்களை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு நல்ல சாதாரண கதை, இது ஒரு மாஸ் சப்ஜெக்ட்டு. ஒருவேளை இந்த சப்ஜெக்ட் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்திருந்ததுன்னா எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு தெரிஞ்சிருக்காது. எப்பவுமே அது ஒரு ஒரு ஏற்ற இறக்கம் வந்திருக்கும். பட் லக்கு, மியர் லக் என்னென்னா, அந்த கதையும் சூப்பர் கதை, சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் டிடி டிடி. அதில் வந்து இந்த படம் வந்து ஒரு சிங்கிள் மேனாக அப்படி ரேஸில் வந்து கலந்துக்கிட்டதுனால அதுவும் சூப்பராகிடுச்சு. இப்போது இந்த கேஸு நவுந்து நவுந்து போகுது. இந்த சமயத்தில் எனக்கு இந்த ஜனநாயகன் ஒரு ஃபீவர் ஒன்று வரும். எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து பட்ட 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 பட்டன்னு ஃபீவர் எல்லா படத்துமே. இப்போ கூலி எடுத்துகிட்டு வந்து கூலி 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 எப்போ பார்க்க போகிறோம் எப்போ பார்க்க போகிறோம் எப்போ போகிறோம் ஏ first show first day first show அது இது அந்த அந்த ஃபீவர் வரும். வந்து அப்புறம் ஏ அந்த படம் அப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படின்னு அப்புறம் அதை பற்றி ஒரு ஒரு வாரம். ஸோ இது வந்து ஒரு ஒரு அதை பற்றி பேசுவதற்கான ஒரு நேரம், ஒரு ஜங்க் இருக்கும். ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு, அந்த ஃபீவரு ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு இந்த நெத்தியில் பத்து போடுவாங்களே, நெத்தியில் பத்து போட்டு கொஞ்சமாக குறைச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மாத்திரை கொடுத்தாங்க. இன்னுமா ஃபீவர் இருக்குது அப்படின்னு ஊசி வச்சு ஏற்றிட்டாங்க. ஸோ இப்போ என்னென்னா அந்த ஃபீவர் சுத்தமாக போயிடுச்சு, அந்த படத்துடைய எக்ஸ்பெக்டேஷன் போயிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகுமா, ரிலீஸ் ஆனால் பார்க்கலாம் பார்த்தலாம், நாளைக்கு தான் ரிலீஸ் பார்த்தலாம் பார்த்தலாம் ஜனநாயகன் தானே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறத முன்னிட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகலன்னொன்னே இந்த படம் ஆல்ரெடி ஒரு படத்தோட ரீமேக்குன்னு சொல்லி பகவந்த் கேசரி வந்து அமேசான் ப்ரைமில் பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போக, உடனே பகவந்த் கேசரியோட டேரக்டர் வந்து இப்போ ஒரு படம் பண்ணியிருக்காரு, சிரஞ்சீவி வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறார், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைக்காரு, இது பகவந்த் கேசரியிலே கொஞ்சம் தான் எடுத்திருக்காங்க, அது மிச்சம்லாம் வேறு கதை அப்படின்னு சொல்லி அவர் தெலுங்குல சொன்னதை நான் அவருடைய தெலுங்கு மாதிரி லைட்டாக சொல்லி காமிச்சேன். ஸோ அந்த மாதிரி அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போது நிறைய பேர் வந்து பட் எல்லாருமே வந்து ரொம்ப இப்போது நானுமே அவளோட எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் படம் அப்படிங்கிறது இட்ஸ் ஜனரஞ்சகமான ஒரு விஷயம். படத்தை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தில் என்னென்னலாம் விஷயங்கள்லாம் சேர்த்துருக்கலாம், என்னென்ன பண்ணிருக்கலாம், இதை பண்ணாமல் இந்த படத்தை பண்ணியிருக்கலாமே அப்படின்லாம் நினச்சேன். நான் வந்து ஒரு பேச்சுக்கு சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எப்படியும் தளபதி படம் ஒன்று வரும்னு. போகிற போக்க பார்த்தா ஜனநாயகனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் வரும் போல இருக்கு, இந்த வருஷமே வராது போல இருக்குது. அவ்வளோ போட்டு தாளிச்சு எடுக்கிறாங்க. ஆனால் ரொம்ப பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவர் இதை பற்றிலாம் யோசிக்கல. அவர் கடைசி படம்னு சொல்லிட்டாரு, போயிட்டார். அவர் வழக்கம் போல் தன்னுடைய கட்சி வேலைகளும் கட்சி பணிகளில் ஈடுபட்டிருக்காரு. சமீபத்தில் கூட இந்த சின்னம் கொடுத்துருக்குறாங்க, விசில், அந்த சின்னம் கொடுத்துருக்காங்க. அருமையான ஒன்று. ஏன்னா எல்லாருமே தேட்டரில் பார்த்தோன்னா விசில் தான் அடிப்பாங்க, விசிலே அவருக்கு சின்னமாக கொடுத்துட்டாங்க. இனி வந்து நம்ம ரோட்டில் வந்து சின்ன பையன் திருவிழாவில் விசில் அடித்தா அவர் ஞாபகம் தான் வரும், போலீஸ்காரர் வந்து திருடனை தேடும்போது விசில் அடித்தா அவர் ஞாபகம் தான் வரும், குக்கரில் விசில் அடித்தா அவர் ஞாபகம் தான் வரும், இப்போ பிடி சார் விசில் அடித்தா அவர் ஞாபகம் தான் வரும், ஒலிம்பிக் கேம்ஸ் நடத்தும் போது ரெடி ஸ்டார்ட் கோ அப்படின்னு அப்பயும் அவர் ஞாபகம் தான் வரும். ஸோ இப்படி வந்து விசிலுங்கிறது ஒரு பெரிய யூனிவர்சல் சின்னமாக மாறி வருகிறது. அப்போது அந்த சின்னத்தில் இப்போ என்ன ஒன்றே ஒன்று, ஓட்டுச்சாவடியில் யாரும் இருக்க முடியாது, எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அடித்தாங்கன்னா காது கிழியும், அப்படி இருக்கும். விசில் அடித்தாலும் சரி, இல்லை அந்த விசில் டிவைஸ் வச்சு அடித்தாலும் சரி. அது மாதிரி வந்து இப்போ அந்த சின்னம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து இன்னும் அது அதை நோக்கி தான் போயிட்டு இப்போ டாக்கெல்லாம் அங்கே போயிடுச்சு. விசில் சின்னத்தை கொடுத்துருக்கிறார்கள். விசில் சின்னம் எப்படி இருக்க போகுது, விசில் சின்னத்தில் நம்ம எப்படி வந்து அந்த ஓட்டு சாவடியில் எப்படி பண்ண போகிறோம், மக்களுக்கெல்லாம் என்ன கொடுப்பாங்க? இப்போ எல்லாரும் ஆளுக்கு ஒரு விசில் கொடுப்பாங்க, எல்லார் வீட்லேயும் விசில் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆளுக்கு ஒரு விசில் விசில் கொடுத்து இந்த விசில் ஓட்டு போடுங்கம்மா எங்களுக்கு ஓட்டு அப்படி கேட்பாங்களா? சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அரசியல் விட்டுருங்க. ஆனால் இன்னுமே வந்து எப்போ எலெக்ஷன் டேட்டு, என்ன அரசியல் வேட்பாளர்கள் யார் வரா, என்ன ஏதுங்கிறத இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் இருந்தாலும் அது ஒரு பக்கம் போனாலும் இந்த ஜனநாயகன் படம் வரலைங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கிறது. அந்த வருத்தத்துக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த ஃபீவர் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அடங்கி அடங்குன்னு அடங்கிருச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குன்னா, முன்னாடியெல்லாம் எங்கள் வீடு பக்கத்தில் ஒருத்தர் கேட்டுனே இருப்பார், ஜன எப்போ சார் ரிலீஸே ஜனநாயகன், டிக்கெட் கிடைக்குமா, டிக்கெட் ஃபஸ்ட் டே கிடைக்குமா, சாயங்காலம் சார், சாயங்காலம், ஆமாம் சாயங்காலம், நான்லாம் ஃபஸ்ட் டே பார்த்தேன், சாயங்காலம் சார். அவர் இன்னும் ஃபஸ்ட்டு டே சாயங்காலம் பார்க்குறது தான் ஃபஸ்ட்டு ஷோ நினச்சினுக்கிறார். அது காலையிலே பார்த்துருவாங்க, அது அவருக்கு தெரியல, பாவம், it's a very old man. But இருந்தாலும் அவர் vijay ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து ஒரு மேட்டர் சொன்னார் என்கிட்ட, vijay ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். என்ன உங்களுக்கு எதுக்காக vijay பிடிக்கும்னுப்ப, என் பையன் மாதிரியா இருப்பான் சார் அப்படின்னாரு. அது சொல்லிவிட்டு அவர் சொன்னார், என் பையன் இந்த மாதிரி இங்கே தான் இருந்தான் என் கூட, ஆனால் படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டான். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனோன்னா அப்புறம் கல்யாணம் ஆச்சு, அங்கே செட் ஆகிட்டான். எப்போயாவது தான் சார் வருவான், பார்க்கணும் போல் இருக்கும், அது கொஞ்சம் தோணும். சின்ன வயசில் அவனுக்கு நிறையா நான் vijay படம்லாம் கூப்பிட்டு போய் காமிச்சிருக்கேன் சார், அவனை இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அதனால தான் vijay பார்க்கும்போது எனக்கு அவனை பார்த்த மாதிரி இருக்கும்னாரு. நான் இதைத்தான் சொன்னேன், ரொம்ப எமோஷ்னலான ஒரு கனெக்டுன்னு. இந்த எமோஷ்னலான கனெக்டு தான் என்ன படம் போது தெரியல. இவர் பாட்டுக்கு இது என்னுடைய கடைசி படம்ன்ட்டார். கடைசி படம்னு சொன்னார். ஆனால் நல்ல விஷயம், இது என்னுடைய கடைசி படம் அப்படின்னார். எப்போ வரும்னு சொல்லலையே, அதனால் அது எப்போ வேணாலும் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டில் வரலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சோன்னே வரலாம். ஏ அதோட கடைசி படமாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஏய், இந்த படத்தோட டைலாக் மாதிரியே சொல்லிட்டேனா? சரி. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூட்டிகிட்டே போகுது. ஆனால் இருந்தாலும் அது எலெக்ஷனுக்கு கூடுது, என்ன பண்ண போகிறார் அப்படின்னு. ஆனால் எல்லாமே அடங்கிருச்சுங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகலன்னாங்க, எலெக்ஷனு, அது கட்சி மாநாடு எல்லாமே அடங்கிருச்சு, எல்லாமே நார்மல் ஆகிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, vijayயால் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த தீபாவளி வாங்கின பட்டாசு நமத்து போச்சுன்னு அந்த மாதிரி என்னென்னா ஜனநாயகன் நமத்து போச்சு, யாரோ மேலே வந்து தண்ணி தெளிச்சிட்டாங்க அப்படின்வாங்க. அந்த பூக்கடையில் ஏற்கனவே பூக்கடையில் வேலை பார்த்தவன் தான் பட்டாசு கடையில் வேலை பார்த்தாங்க. அவன் பூ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தண்ணி தெளித்து வச்சாங்கிற மாதிரி அந்த கதையை கூட அவர் எங்கேயோ ஒரு தடவை மேடையில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதானால் அது ஒரு பட்டிமன்றத்தில் சொன்ன கதை அது. அதை எடுத்து இவர் வந்து மேடையில் நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன்னு ஒரு தடவை சொல்லிட்டார். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாமல் போனது அப்படிங்கிறது vijayக்கு லாஸ் கிடையாது, அவர் சம்பளம் வாங்கிட்டார். ஆனால் கிரெடிபிலிட்டி, vijayயுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அவருடைய அந்த நடிப்பு, ஒரு பெரிய ஸ்டாருங்கிற அந்த ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆகலைங்கிறது ஒன்று. பட் ப்ரொடியூசருக்கு ஏகப்பட்ட நஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், நஷ்டம். அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. தயவு செய்து இதை எதிர்க்கக்கூடிய மத்திய அரசாங்கமோ இல்லை அந்த ஓகே கோர்ட்டோ இல்லை சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சென்சாரோ யாராக இருந்தாலும் தயவுசெய்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க. இந்த படத்தினால எந்த மாற்றமும் நினைக்காது. மேக்ஸிமம் அந்த படம் வந்தோடனே எல்லோரும் பார்ப்பாங்க, எல்லோரும் சேர்ந்து விசில் அடிப்பாங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருக்கட்டுமே, அவங்களுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தட்டும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் நம்ம விட்டுட்டோம்னு வச்சிங்கன்னா கஷ்டம். அதனால் அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை தட்டும். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜனநாயகன் ஒரு மாபெரும் வெற்றியாக வரும்.
அது ரிலீஸ் ஆகி அது ஒரு ஒரு ஷேப்புக்கு வரும். அந்த ஷேப்புக்கு வரும்போது நம்ம அதை பற்றி இப்போ நிறையா பேசுவோம். ஆனால் இப்போதைக்கு அந்த பூ மேலே ஜனநாயகன்ற அந்த பூ சாரி ஜனநாயகன் என்ற அந்த பட்டாசு மேலே தண்ணி தெளித்து வச்சுட்டாங்க. அதனால் அது நமத்து போயிருக்கு. இனி அதை வெயிலில் எடுத்து போடணும், காய வைக்கணும், அப்புறம் அது மறுபடியும் வெடிக்குமா இல்லையாங்கிறத திருகிலி பார்க்கணும். சாரி, திருகிலி பார்த்து அதுக்கப்புறமா அதை டிசைட் பண்ணுவோம். இங்கே பாருங்க, ஐயோ உங்கள்கிட்ட எது சொன்னாலும் ஏங்க நான் சொன்னது உண்மைங்க. அது நான் சொன்னதை வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. அது ஒரு கவலையாக இருக்கு எனக்கு. இதெல்லாம் ஏன் நடந்தது? இவர் யாரையாவது ஒரு எதிரின்னு சொல்லிட்டாரு, மற்றவங்க எல்லாரையும் வந்து நண்பர்னா சொல்லணும். வணக்கம் நண்பா, வணக்கம் நண்பின்வார். அவங்க எல்லோரும் நண்பர்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஒரு எதிரி தான் எனக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரை எதிரின்னு வாய் விட்டு சொன்னார், மற்றவங்க எல்லாத்தையும் வாய் விட்டு சொல்லாமல் எல்லாரும் எனக்கு எதிரி தான்ட்டார். அதனால தான் வந்தது பிரச்சனை. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். வெயிட் பண்ணி பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்னு. ஏதோ நீ சொல்லியிருக்காங்க, மறுபடியும் வந்து இனிமேல் கேஸெல்லாம் வேணாம், நாங்கள்லாம் விட்ரா பண்ணினோம், தேவையும் கிடையாது, ஒன்றும் வேணாம், அது வர்றப்போ வரட்டும், மறு தணிக்கைக்கு அனுப்புங்கன்னு இருக்காங்க. பதினாலு காட்சிகளை நீக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பதினாலு காட்சியை நீக்கினதுக்கப்புறம் அது ஜன அப்படின்னு தான் இருக்கும் போல இருக்கு, நாயகனே இருக்காது போல இருக்காங்க. அதனால் வந்து ஏகப்பட்ட முக்கியமான காட்சிகளை நீக்கிட்டாங்கன்னா பெரும் பிரச்சனை இல்லையா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே.